தொகுதியை சார்ந்த பெருந்தோட்ட உடன்பிறப்புகளே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உடன்பிறப்புகளே, sajith பிரேமதாச எனது இனிய நண்பர். நானும் அவரும் ஒரே காலகட்டத்தில் பாராளுமன்றம் சென்றோம். நீண்ட காலமாக அவரை நான் அறிவேன். அவர் போட்டியிடுகின்றார், எல்லாருக்கும் தெரியும். அவர் சின்னம் டெலிபோன் எல்லாருக்கும் தெரியும். 21ஆம் தேதி தேர்தல் அது எல்லாருக்கும் தெரியும். வாக்குச்சீட்டிலே மேலிருந்து கீழாக 21வது இடத்தில் தான் அந்த sajith பிரேமதாசன் பெயரும் சின்னம் இருக்கின்றது என்று தெரியும். அதுக்கு முன்னால் பெட்டியிலே ஒரு கிராஸ் கத்திரியை போட்டுவிட்டு வர வேண்டும் என்று தெரியும். போங்க, போடுங்க, வாங்க, அவ்வளோ தெரியும் உங்களுக்கு, எல்லாருக்கும் தெரியும். நான் இங்கே வந்தது என்னவென்றால் ஏன் அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை நமது தமிழ் மலையக தமிழ் மக்களுக்கு, பெருந்தோட்ட மக்களுக்கு சசங்க அவரது அழைப்பின் பேரிலே இங்கே வந்து விலகி சொல்ல வந்திருக்கின்றேன். கடந்த 11ஆம் தேதி அவர் அங்கே இருந்தார். கொழும்பிலே தமிழ் கூட்டணி sajith பிரேமதாசவுடன் ஒரு உடன்பாடை கண்டு கையெழுத்து போட்டு உடன்பாடு செய்திருக்கின்றோம், எழுத்து மூலம் செய்திருக்கிறோம். அதிலே sajith கையெழுத்திட்டிருக்கின்றார், நான் கையெழுத்திட்டிருக்கின்றேன், திகாமர் கையெழுத்திட்டிருக்கின்றார், ராதாகிருஷ்ணன் கையெழுத்திட்டிருக்கின்றார். நாளை நுவரெலியாவிலே காலை அந்த உடன்படிக்கை மலையக சாசனமாக பகிரங்கமாக வெளியிடப்பட இருக்கின்றது. கைத்தட்டு. அதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? Mano கணேசனுக்கு எங்கள் அரசாங்கத்துக்கு கீழே 10 வாகனம் வேண்டும், திகாம்பரத்துக்கு 10 பங்களா வேண்டும், ராதாகிருஷ்ணனுக்கு ஏரோப்ளேன் வேண்டும் என்றெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அதிலே 48 அம்சங்கள், 12 அத்தியாயங்கள், முழுக்க முழுக்க மலையக தமிழ் மக்கள், பெருந்தோட்ட மக்கள், இந்த நாவலப்பிட்டி உட்பட கண்டி மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், மாத்தளை மாவட்டம், பதுளை, ரத்தபுரி, கேகாலை, களுத்துறை, கொழும்பு, காலி, மாத்தறை, என்னிடம் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய மலையக தமிழ் இலங்கை மக்கள் தொடர்பாகத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. மக்களின் காணி உரிமை, வீட்டுரிமை, கல்வி உரிமை, சுகாதார உரிமை இவையெல்லாம் அங்கே தெளிவான முறையிலே விழாவாரியாக பேசி அரசாங்கம் வந்தால், ஜனாதிபதியாக வந்தால் வருவார், வந்தால் அவர் வருவார், நானும் வருவேன், அமைச்சராக இருப்போம், அவ்வளவுதான். ஆகவே எங்கள் அரசாங்கத்துக்கு கீழே என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்ன செய்ய போகிறோம் என்பதை நாங்கள் தெளிவான முறையிலே எழுதி கையெழுத்து வாங்கிவிட்டு தான் நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம். நான் சரியான தொண்டை வழியாக இருக்கு எனக்கு. இது 150வது 52வது கூட்டம் நினைக்கிறேன். ஆனாலும் வழியாக இருந்தாலும் கூட இங்கே வந்து பேச ஆரம்பித்தவுடன் உங்களை பார்த்தவுடன் வழி மறந்து விடுகிறது எனக்கு. நேற்று மீண்டும் கண்ணில் இருக்கிறேன். இது முதல் நாள் கேகாலையில் இருந்தேன், அதுக்கு முதல் நாள் ரத்தமடியில் இருந்தேன், நாளை நுவரெலியா, நாளை மறுநாள் கொழும்பு, 12ஆம் தேதி யாழ்ப்பாணம் போகிறேன். இப்படியே நாடோடி தமிழனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். பரவாயில்லை, நோ ப்ராப்ளம், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் எதுக்காக செய்கிறேன்னா, sajith பிரேமதாசவின் ஏழைகளின் தோழன், எனது தோழன் அரசாங்கம் வருமானால் இந்த அரசு எங்களது மக்களுக்கு ஒரு பொற்கால தரும் ஒரு அரசாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. தோட்டங்களில் நீங்கள் தொழிலாளர்கள், தினக்கூலி தொழிலாளர்களாக, நாட்கூலி தொழிலாளர்களாக 1000 ரூபாய், அது 350 ரூபாய், அது 70 ரூபாய் என்று அக்கப்போரடிக்கும் ஒப்பாரி வைக்கும் தொழிலாளர்களுக்கு தேவையில்லை. நாங்கள் இனிமேல் தோட்டங்களிலே சத்தங்கம் சொன்னதை போல பங்காளியாக மாறுவோம், பங்காளியாக மாறுவோம். நாங்கள் தோட்ட தொழில்துறை அப்படியே பாதுகாக்கப்படுவதை வேளையிலே அதுக்குள்ளே அடிப்படை மாற்றம், சிஸ்டம் சேஞ்ச், முறை மாற்றம் கொண்டு வருவோம். நாங்கள் எழுதியிருக்கிறோம், நாளை பாருங்கள் தெரியலாம், எழுதியிருக்கிறோம். தோட்டங்களிலே தேயிலை தோட்டமாக இருக்கலாம், ரப்பர் தோட்டமாக இருக்கலாம், தோட்டங்களை நாங்கள் தொழிலாளியாக இல்லாமல் பங்காளியாக இருந்து லாபத்தை ஈட்டும் முறை அங்கே கொண்டு வர இருக்கிறோம். அது மட்டுமல்ல, தோட்டங்களில் கூடிய தரிசு நிலங்கள், பயிரிடப்படாத நிலங்கள் பிரித்து எங்கள் இளைஞர்களுக்கு வழங்கப்படும். அங்கே கால்நடை வளர்க்கலாம், ஆடு மாடு வளர்க்கலாம். ஆடு மாடு வளர்க்குறங்கிறதுக்காக மைந்தானதை வளர்க்காதீங்க, அது ஒரு மாடு தான். அது மட்டுமல்ல, எங்கேயாவது தோட்டங்களில் நீங்கள் இளைஞர்கள் ஏதாவது முறையில் இடங்களை பிடித்து இப்படி பயிர் செய்து கொண்டிருப்பீர்களே ஆனால் அதையும் அங்கீகரித்து சட்டப்படி நாங்கள் அனுமதி தருவோம்.
வாழ்வாதார நிலம் மட்டுமல்ல, வீட்டுக்காணி எல்லா குடும்பங்களுக்கும் 10 முதல் 20 பைசா காணி வழங்கப்படுது. குடும்பம் என்ன? குடும்பம் என்ன ஐயா? குடும்பம் என்ன தம்பி? குடும்பம் என்ன? கல்யாணம் பண்ண குடும்பம் அப்படித்தானே? சொல்லுங்க. கல்யாணம் பண்ண குடும்பம், ஒரு குடும்பம் அப்படித்தானே? கல்யாணம் பண்ண குடும்பம். இப்போ நிறைய வீடுகள் என்ன வந்து ஒரு வீட்டுக்குள்ள 3-4 குடும்பம் இருக்கும், அப்படித்தானே இருக்கும். அம்மா அப்பா இருப்பாங்க, கல்யாணம் பண்ண பொண்ணு இருக்கும், கல்யாணம் பண்ண அண்ணா இருப்பார், பையன் இருப்பார், 3 குடும்பம் 4 குடும்பம் இருக்கும். காணி இல்லை. ரைட். ஆகவே ஒவ்வொரு குடும்பம் வீடு இல்லை, ஒரு குடும்பத்துக்கும் காணி வழங்குவோம். தொடர்ந்து வேலை செஞ்சாலும் சரி, செய்யாவிட்டாலும் தருவோம் உங்களுக்கு. ஆகவே நமது மக்களின் நாட்டிலே மேல் 70 வருஷமாக வாழ்ந்து விட்டார்கள். இந்த நிலையில் நாங்கள் இனிமேலும் நாங்கள் இந்த நாட்டிலே கொத்தடிமைகளை வாழ முடியாது. காணி உரிமை கிடைத்தால் தான் நாங்கள் நாட்டிலே குடியுரிமை முழுமையடையும். அதை நாம் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். நல்லது தானே? நல்லது தானே? ரைட். அதை சஜித்தால் மட்டும்தான் தர முடியும், வேற தர முடியாது, வேற யாரும் இல்லை. மற்ற வாய்ப்பயிற்சி வீரர்கள், இவர் தான் செயல் வீரர் தெரியும் உண்மை. ரைட். ஆகவே காணி உரிமை அதுதான். தவிர கல்வி உரிமை மலையக பெருந்தோட்ட பாடசாலைகளுக்காக விசேடமாக ஒரு ஆசிரியர் பயிற்சி ஆசிரியர் அமைக்கிறோம். ஏன்னா எங்கள் பாடசாலைகளிலே விஞ்ஞான ஆசிரியர் இல்லை, கணித ஆசிரியர் இல்லை, ஐடி ஆசிரியர் இல்லை, ஆங்கில ஆசிரியர் இல்லை. விசேடமான ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அமைத்து எங்கள் இளைஞர்களை சயின்ஸ் டீச்சராக, மேத்ஸ் டீச்சராக, இங்கிலீஷ் டீச்சராக, ஐடி டீச்சராக பயிற்சி அளித்து அவர்களை பாடசாலை வைப்போம். அப்போ தான் எங்கள் பிள்ளைகள் வந்து படித்து டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம். அப்படி இல்லாட்டி சயின்ஸ் படிக்க முடியாது. அதே போல் எங்கள் இளம் பெண்களுக்கு நாங்கள் பெண்கள் என்ன செய்கிறாங்க? கொழுந்து எடுக்கிறாங்க, கவர்மெண்ட் ஃபேக்டரியில் வேலை செய்கிறாங்க. கொழும்புல வந்து அங்கே கீல்ஸ் காயில்ஸில் நான் போனால், அங்காடிகள் போனால் நான் பொண்ணுங்க தான் வேலை செய்கிறாங்க. நான் போனால் உடனே என்ன வருவாங்க, பேசுவாங்க, அண்ணே ஐயா வாங்க ஐயா பேசுவாங்க, செல்ஃபி எடுப்பாங்கன்னு வந்து. நல்ல தொழில் தான். முடியாட்டி மத்திய கிழக்கு போகிறாங்க பெண்கள், கஷ்டப்படுறாங்க பாவம். அவர்களை எல்லாரையும் திரட்டி நாங்கள் ஓஎல் படித்த இளைய பெண்களுக்கு தாதியார் பயிற்சி கல்லூரி விசேடமாக நர்சஸ் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷன் அமைப்படாங்க. அதிலே பயிற்சி பெற்றால் இலங்கையில் வெளிநாட்டில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், கௌரவமான வேலைவாய்ப்பு கிடைக்கும். எல்லா பற்றியும் எல்லாத்தையும் யோசிச்சிருக்கோம் நாங்கள். ஆகவே காணி உரிமை, கல்வி உரிமை, தாதியர் பயிற்சி கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி எல்லாம் கிடைக்கும். මම 2010 වෙනකම් අපේ සංවිධායකතුමා මහනුවර දිස්ත්‍රික්කයේ දමිළ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් හිටියේ නෑ. සිංහල සහෝදර මන්ත්‍රීවරුන් හිටියා, මුස්ලිම් සහෝදර මන්ත්‍රීවරුන් හිටියා, දමිළ මන්ත්‍රීවරයෙක් ඉන්න එක සාධාරණ බලාපොරොත්තු වෙනේ මන්ත්‍රීතුමා. සාධාරණ බලාපොරොත්තු වෙනේ. සාධාරණ බලාපොරොත්තු වෙනේ. ඒ නැති නිසා මම මෙතනට ආවා. ඉතින් කාලේ කොළඹ ඉඳලා මෙතනට ඇවිල්ලා තරඟ කරා මම.
එතකොට මගේ කැම්පේන් මැනේජර් විදියට වැඩ කරා මෙයා. අර නම් කරපු පුද්ගලයා. පසුව එයාට මං නොමිනේෂන් අරන් දුන්නා. උදව් උපකාර කරා, ප්‍රචාර කරා, මන්ත්‍රී කරා. ඡන්දය දුන්නා ජනතාව. ඉතින් ඒ නිසා ඒක ජනතාව බලාගනි. ජනතාව බලාගනි. மக்கள் பார்த்துக் கொள்வார்கள், பார்த்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். ஆகவே දැන් අපි ஆகவே செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டு தேர்தல் 21ஆம் தேதி செல்கிற வாக்களியுங்கள், மறந்து விடாதீர்கள். காலையில் எழுந்து அவங்க அவங்க தோட்டங்களில் இருக்கக்கூடிய, ஊர்களில் இருக்கக்கூடிய, கிராமங்களில் இருக்கக்கூடிய அந்த கடவுளை கும்பிட்டுவிட்டு அம்மனை வழங்கிவிட்டு சென்று வாக்களியுங்கள். முதல் வாக்களித்து விட்டு நீங்கள் உங்களது கடமை, உங்களது படத்தை பாருங்கள். டிவியை போடுங்க. டிவியை கடையில் போட்டுறாதீங்க, படம் வரும். KTV, suntv, Sri என்ன டிவி, வேறு டிவி இருக்குது? Vijay டிவி போட்டாதீங்க. போட்டால் ரஜினிகாந்த் வருவார், Vijay வருவார், ஆர்யா soorya வருவாங்க, நயன்தாரா வருவாங்க, சமந்தா வருவாங்க, அப்படிதானே வருவாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை வந்தால் ரஜினிகாந்த் வரமாட்டாரு, ஆர்யா வரமாட்டாரு, soorya வரமாட்டாரு, வரமாட்டாங்க. Mano Ganesan நான் தான் வரணும், சசங்க தான் வரணும், யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா ரஜினிகாந்த், ஆர்யா, soorya எல்லாம் சினிமாவில் ஹீரோ, Mano Ganesan நிஜமா ஹீரோ, மறந்துடா, நிஜமா ஹீரோ. நான் சரி. ஆகவே அதை மறந்துடாதீங்க. ஆகவே கடமை பின், கடமை முன், இன்பம் பின் செய்ய. பிறகு பாருங்க, நானும் படம் பார்க்கறது தான், நானும் சமந்தா பார்க்கறது தான், நான் நயன்தாரா பார்க்கறது தான், Vijay பார்க்கறது தான். பிறகு பார்ப்போம். கடமை செய்ய செய்து இந்த நாட்டை ஒரு சிறந்த ஒரு நாடாக, மகத்தான நாடாக, சிங்கள நாங்கள், தமிழ் நாங்கள், முஸ்லீம் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இளைஞர் அடையாளத்துடன் வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கி என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எங்கள் அரசாங்கத்துக்கீழே யாரோ இனவாதம் பேசுவார்களே ஆனால், மதவாதம் பேசுவார்களே ஆனால் அவர்கள் காதை எப்படி வெளியே போடுவோம் நாங்கள். අපේ පාලනය තුල, සයිකි පාලනය තුල ජාතිවාද නෑ, ආගම්වාද නෑ, අන්තවාද නෑ. ඒ අන්තවාදී ආගම්වාදී වාදීවාදී කතා කරා නම් සයි ප්‍රේමදාස මැතිතුමා, මගේ මිත්‍රයා, අපේ ජනාධිපතිතුමා කණෙන් කන එළියට දායි ඔක්කොම දන්නවා. දැන් අවසන් වෙනකොට ඊයේ අපේ දැවැන්ත රැස්වීමක් තිබුණා අපේ තලවකල්ලේ. ඒ நாட்டிலே வாழக்கூடிய சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், பௌத்த, இந்து, இஸ்லாம், கத்தோலிக்க மக்கள் எல்லோருமே சேர்ந்து இளைஞராக வாழ வேண்டும் என்ற அபிப்பிராயத்தை கொண்டிருப்பதை நான் நன்றாக அறிகிறேன். நல்ல விஷயம் அது. எதிர்காலம் அதுதான். අපේ අනාගතයේ තියෙන්නේ අපේ ශ්‍රී ලාංකිකත්වයේ අනන්‍යතාවය ඉස්මතු කරන්න ඕන. සිංහල, දෙමළ, මුස්ලිම් භේදය පැත්තකට දාලා Sri Lanka හැටියට ඉදිරිපත් වුණොත් තමයි අපේ අනාගත ගමන සුභවාදී ගමනක් වෙයි. ඒ මතයෙන් අපේ සංවිධානතුමා ඉන්න බව ඉතාම පැහැදිලි වෙලා තියෙනවා. ඒ මතින් තමයි අපේ නායකතුමාත් ඉන්නේ, ජනාධිපතිතුමාත් ඉන්නේ. ඒ නිසා අපිට කියන්න පුළුවන් මේ අපේ අනාගතය සුභවාදී අනාගතයක් අපිට ලබා ගන්න පුළුවන් කියලා. ඔන්න මතක වෙන්න එපා. ගිහින් ඡන්දය දෙන්න, යන්න, දෙන්න, එන්න මොකද ටෙලිෆෝන් එකට. ඒක අමතක කරන්න එපා. ටෙලිෆෝන් එක මොබයිල් ෆෝන් නෙවෙයි, ලෑන්ඩ් ෆෝන් එක. බොහොම ස්තුතියි. நன்றி, வணக்கம்.